வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இளங்கன்னுங்க. இந்த தென்னங்கன்னுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்துங்க ஒரு நாலரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் இருபத்தாறு சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பிங்க. உங்களுக்கு கூட்டு பார்த்தீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் கூட்டுங்க. மரம் எல்லாம் மூன்றரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே பாலதர ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் வந்து ரெண்டுமே தனிங்க. கிணறு சர்வீஸ் மட்டும்தான் கூட்டுங்க. இதே கூட்டு கிணறுங்க. வாரத்தில் வந்து நாலு நாள் கூட்டுங்க. தண்ணி பேக்கு மேலாலே இருக்குது. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு வீடு வந்துடுங்க. நல்லா பெரிய வீடுங்க. ரெண்டு கறிக்கோழி பண்ணை இருக்குதுங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க பாஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது வந்து மேல் தொட்டிங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லிட்டர் பிடிக்குங்க. அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி இருக்குதுங்க. அது வந்து இருபத்தி நாலு லிட்டர் பிடிக்குங்க. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி வந்துருங்க. பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. இதை பண்ணைங்க. மொத்தம் ரெண்டு பண்ணைங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அதாவது தெம்பரமாக்குறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேனுவலுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குதுங்க. இதுதான் ஸ்டோர் ரூமுங்க. ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் தான் போட்டுருக்குறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு இருபத்தாறுமே வந்து தென்னங்கன்று போட்டிருக்காங்க. அந்த தென்னந்தோப்பு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பண்ணை போட்டிருக்காங்க. ரெண்டு பண்ணை சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருங்க. பூசு இப்போ தான் போட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. சரி, ஆறு மாதம் தான் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. இந்த பண்ணைக்கு வடவரமாக்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து மேனுவலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறு வந்து நாலு நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க இந்த லேண்டுக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தாறுங்க. இதில் நம்ம வேணும்னா பிரித்து ஒன்று இருபத்தாறு வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதாவது கோழி பண்ணையோடு வேணாலும் வாங்கிக்கலாங்க. பண்ணை இல்லாமல் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த லேண்டுக்கு வந்து வடவாரமாக பார்த்தீங்கன்னா பண்ணை இல்லாமல் வாங்கிக்கலாங்க. அது வந்து ஒன்று அறுபதுங்க. நீங்கள் பண்ணையோட வேணாலும் மறுபடி ஒரு ஒன்று மறுபடி இது ஒன்று இருபத்தாறு வருங்க. ரெண்டாக வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு இருபத்தாறு சேர்த்திங்க உங்களுக்கு ரெண்டு கோடி நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு பண்ணை இல்லாமல் வேணும்னா உங்களுக்கு ஒன்று அறுபது மட்டும் வாங்கிக்கலாங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து மூணு இருபத்தாறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க, ரெண்டு தனி போர்வெல்லுங்க, ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸ் வந்துடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ரெண்டு கோழி பண்ணைங்க, பாஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. திருமூர்த்திமலை வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க. உங்களுக்கு கட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வரக்கான தடம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி மண் தடங்க. ஒரு நூறு மீட்டர் நீளத்துக்குள்ளே வந்தால் போதுங்க. ஒரு ஓட்டு வீடு இருக்குதுங்க. நம்ம வாங்கி எந்த வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. கரெக்டாக பெதம்பட்டிலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் வரணுங்க. எல்லாமே பாலதள ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.